Hi வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் நெத்தலியும் கத்தரிக்காவும் போட்டு ஃப்ரை எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இது வந்து புட்டுக்கு சூப்பரான சைட் டிஷ். எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்கோ. நான் இன்றைக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் நெத்தலி எடுத்து வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு வெங்காயத்தை நல்ல நீள வாக்குக்கு நல்லா மெல்லிசு மெல்லிசாக வெட்டி நல்லா அதை உதிரியாக்கி கொள்ளுறேன். அப்போ தான் பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கத்தரிக்காவையும் நல்லா நீள வாக்குக்கு மெல்லிசு மெல்லிசாக வெட்டி வச்சிருக்கிறேன். கத்தரிக்காய் பொரிக்க முதல் அதில் கொஞ்சம் உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. கத்தரிக்காய் பொரிக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் உப்பு சேர்த்து பொரித்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நான் பேன் எடுத்து அதில் கத்தரிக்காய் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி கொள்ளுறேன். எண்ணெய் சூடானதும் வெட்டி வச்சிருந்த கத்தரிக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு கொள்ளுங்க. ஆகலும் கோல்டன் கலர் நிறத்துக்கு வர்ற மாதிரி எடுக்க வேண்டாம். இந்தளவு லைட்டான கோல்டன் கலர் வந்தோன்னே இறக்கி கொள்ளுங்க. இப்போ நான் ஒயிட் ஷீட் விரித்து அதில் வந்து கத்தரிக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கொள்ளுறேன். மேலே ஒயிட் ஷீட்டை போட்டு நல்ல எண்ணெய் எல்லாத்தையும் மொத்தி எடுத்துக்கொள்ளுறேன். அடுத்தது நீளவாக்குக்கு வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தில் ஒரு கொஞ்சம் உப்பு போட்டு அதையும் வடிவாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ அதையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சு பொரியுங்கோ, இல்லாட்டிக்கு வெங்காயம் வந்து குயிக்காக கருகின மாதிரி வந்துடும். பிறகு ஃப்ரையே ஃபுல்லாக டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிரும், ஒரு கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் வெங்காயத்தை கவனமாக பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்தளவு கோல்டன் கலர் நிறத்துக்கு பொரிச்செடுத்தால் காணும். அடுத்தது நெத்தலியையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கொள்ளுறேன். நெத்தலியும் ஆகலும் கருகிற அளவுக்கு பொரிக்கக்கூடாது. அடுப்பை சிம்மில் வச்சு ஓரளவு நெத்தலி பொரிஞ்சால் காணும். நெத்தலியும் கூட பொரிஞ்சால் உடையிற மாதிரி வந்துடும், டேஸ்ட் இருக்காது. இப்போ நான் பேன் எடுத்து அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு அதில் கருவேப்பிள்ளையை போட்டுக்கொள்ளுறேன். அடுத்தது ரம்பையும் சேர்த்துக்கொள்ளுறேன், நல்லா வாசமாக இருக்கும். அடுத்தது ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்ளுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கொள்ளுங்க.
அடுத்தது பொரித்து வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுறேன். அடுத்தது பொரித்து வச்சுருந்த கத்திரிக்காயையும் அதில் சேர்த்துக்கொள்ளுறேன். அடுத்தது நெத்தலியையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட சில்லி ஃப்ளேக்ஸையும் சேர்த்துக்கொள்ளுறேன். சேர்த்து அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கொள்ளுறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பை பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து நெத்தலியை நல்லா கழுவி எடுத்ததால் இந்த அளவுக்கு உப்பை சேர்த்துக்கொள்ளுறேன். எல்லாத்தையும் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்ல டேஸ்டியான சுவையான கத்தரிக்காய் நெத்தலி ஃப்ரை தயாராகிட்டு நான் கொடுத்துருக்க அளவுகளோட நீங்களும் இதை செய்து பாருங்கோ. என்னுடைய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Thanks for வாட்சிங்.